நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, அவர் வந்து ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி போற போதும் அவருக்கு தடங்கள் வந்துனே இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல கே அஞ்சலி நீ தான் சொத்தை எழுதி கொடுக்க சொன்னன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சு அடுத்த செகண்டே மவளை உன்னை கொண்டு போட்டு என் பாட்டு நான் போயினே இருந்துருவேன், ஜாக்கிரதை, உன்னை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடுவேன், ஒழுங்குமுறையா உண்மையா சொல்லு, நீ தானே அண்ணன் கிட்ட போய் பேசின, நீ தானே சொத்தை எழுதி சுடு சொல்லி கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அஞ்சலி இருந்து ஐயோ என்னங்க என்னவே சந்தேகப்படுறீங்க, நான் எவ்வளவு நல்லவா தெரியுமாங்க, எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு மேட்டராடா, அடிச்சு தூள் கலப்பிட்டு போயிட்டே இருந்துருடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போனாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ஜானகி அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து கௌதம தேடி போனோம். டேய் எதுக்காகடா அந்த மாதிரி பண்ணா, எதுக்காக சைன் போட்டு தந்தா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து சொல்லுங்க எதுக்காக அந்த மாதிரி பண்ணீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லையா, அறிவு இல்லையா, அந்த அஞ்சலி எதுக்காக ஆசைப்பட்டு இருக்காங்களோ அதவே நீங்க செஞ்சு கொடுத்துருக்கீங்களே, அப்புறம் அஞ்சலி வீட்டுல இருக்கிற யாரையும் மதிக்க மாட்டா, ஒரேடியா அந்த வீட்டுல இருக்கிற சொத்தை எல்லாமே தின்னு முழுங்கிடுவா, அது ஏன் சொத்து இல்ல, அது அவங்க பிரச்சனை, அவங்க தான் அவங்க சொத்தை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறுப்பா பேசினு இருக்காங்க. இதை கேட்கும் போது சரி விடு என்ன பண்றது, வாழ்க்கைன்னா இப்படிதானே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம கௌதம் எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு. ஆனா கௌதம் சொல்றத நம்ம ஜானகி ஏத்துற மாதிரி இல்ல. ஓ அப்ப உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல, அந்த சொத்துக்கு உனக்கு சம்மந்தம் இல்ல, அப்ப நானும் இனிமே உனக்கு அம்மா இல்ல, நீ எனக்கு புள்ள இல்லடா, இந்த வீட்டை விட்டு இப்பயே நான் கிளம்புறேன், இனிமே என் கண்ணிலே முழிக்காத, நான் செத்தா கூட நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஏமா இப்படியெல்லாம் பேசுறீங்க, என் மனுஷன் ஏமா புண்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேற வழி இல்லாம அவங்க டைலாக் சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னப்பா பண்றது, நீ பேசுறது அந்த மாதிரி தானே இருக்கு, என்ன ஏதோ வேற ஆள் மாதிரி நீ அந்நியமா ஒதுக்கி வச்சு பேசுறே, இதை எனக்கு கேட்கும் போது அப்படியே நெஞ்சு வலிக்குது தெரியுமா, இதுக்கு மேல நான் இனிமே வரமாட்டேன், ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க, அதை ஃபர்ஸ்ட் சைனை போய் ஃபர்ஸ்ட் கிழிச்சு போடுங்க வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல உடனே பாக்கணுமே அந்த இடத்துல நானா ஒண்ணும் இதை கேட்டு வரல, கார்த்தி தான் வந்திருந்தான். எப்படின்னாது கார்த்தியா, கார்த்தி உங்ககிட்ட வந்து சைன் கேட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல அஞ்சலி தான் வந்தா, கார்த்தி ரோட்ல நின்று இருந்தான் கார் மேல, அஞ்சலி தான் வந்து இந்த மாதிரி சைன் வாங்கினா சொன்னா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சைன் வாங்கிட்டு போனான். அப்போ அவன் வாயில கொல்கட்டை வச்சுருந்தான், அவனால வந்து கேட்க முடியாதா, அவனால வந்து பேச முடியாதா, என்ன அந்நியம் பார்த்ததுனால அப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இது எல்லாமே அஞ்சலியோட சூழ்ச்சிப்பா, கார்த்தி இந்த மாதிரி இல்ல, கார்த்தி உன்ன நீ போன தேடினு இருக்கான், எல்லாமே நடிப்புமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நடிப்பா இப்பயே உனக்கு எல்லாத்தையும் நான் விளக்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் உடனே போன் பண்றாங்க. கார்த்திக் போன் பண்ணி அஞ்சலியை கூட்டு நீ எங்கன்னா போனியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க ஒரு 2 டேஸ் முன்னாடி. ஆமா ஆமா அஞ்சலி யாரோ பிரெக்னென்ட் லேடியை பார்க்க போகணும், ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துன்னு போனான், அவங்களுக்கு ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொல்லிட்டு என்ன வீட்டை நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு காரனே நிக்க வச்சுட்டு போனோம், ஏமா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே பார்க்கணுமே ஒன்றும் இல்லப்பா சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. கார்த்திக் அதுலேயே ஒரு சந்தேகம் வந்து நம்ம கார் அப்புறம் கௌதம் அப்பதான் உணர்றாரு, ஓ அது அஞ்சலியோட சதி திட்டம் தானா, அந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாது, எல்லா விஷயத்திலும் நம்மள எதனா ஒண்ணு நோண்டினே இருக்கா, இவ்வளவு சும்மா விட்டா இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது, இவளை எதனா ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராரு. இவளுக்கு சரியான பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவும் முடிவு எடுக்கிறாங்க. இலக்கியா முடிவு எடுத்தா அதுக்கு 100% கரெக்டாக தான் இருக்குங்க. இலக்கியா ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு பக்காவா பார்த்து செதுக்கி செதுக்கி முடிவு எடுப்பாங்க. அப்படி ஒரு திறமையான ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லலாம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.